முதலில் தலைப்புச் செய்திகள். இவ்வார இறுதியில் ரணிலுடன் இணையும் மூன்று அரசியல்வாதிகள், தெற்கு அரசியலில் பரபரப்பு. இலங்கையில் ஆட்கடத்தல் விவகாரம், அமெரிக்கா அதிரடி குற்றச்சாட்டு. தேங்காய் சிரட்டைகளால் இலங்கைக்கு $300 மில்லியன் வருமானம். விடுதலை புலிகளுக்கு இந்தியா அனுப்பிய அறிவித்தல், 30 நாட்கள் கால அவகாசம். இந்திய மீனவர்களை கைது செய்யச் சென்ற இலங்கை கடற்படை சிப்பாய் மரணம், 10 பேர் கைது. தனிப்பட்ட லாபத்திற்காகவே வாகன இறக்குமதி என இறக்குமதியாளர்கள் சங்கம் குற்றச்சாட்டு. இலங்கையில் இடம்பெறும் பாரிய மோசடி, நீர்கொழும்பில் சிக்கிய 30 வெளிநாட்டவர்கள். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான பாட்டலி சம்பிக்க ரணவக்க, சரத் பொன்சேகா மற்றும் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட பல உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள தயாராக இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன பொது நிகழ்வொன்றில் ஜனாதிபதி ரணிலுடன் நெருக்கமான உரையாடலில் ஈடுபட்டதுடன் தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு பாராட்டும் தெரிவித்திருந்தார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை அண்மையில் பாராளுமன்றத்தில் மறைமுகமாக விமர்சித்ததை தொடர்ந்து கட்சி உறுப்பினர்களின் விமர்சனங்களை எதிர்கொண்ட சரத் பொன்சேகா ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக சாய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு நடுநிலையான நிலைப்பாட்டை கடைபிடித்து வரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரசியல்வாதிகள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவுடன் கைகோர்க்க எதிர்பார்க்கும் உத்தியோகபூர்வ விழா இந்த வார இறுதியில் நடைபெற உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதன் இடையே அடுத்து வரும் வாரங்களில் அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் பேச்சுக்கள் அடிபடுவதாக அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. ஆட்கடத்தலை ஒழிப்பதற்கான குறைந்தபட்ச தராதரங்களை இலங்கை பூர்த்தி செய்யவில்லை என அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. எனினும் இலங்கை இதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறது எனவும் அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. ஆட்கடத்தல் தொடர்பிலான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான வருடாந்த அறிக்கையிலேயே அமெரிக்கா இதனை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த வருடத்தை விட ஆட்கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் இலங்கை அரசாங்கம் முன்னேற்றத்தை காண்பித்துள்ளது. ஆட்கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கான தண்டனைகளை அதிகரிப்பது, பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு சேவைகளை வழங்குவது போன்ற நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. எனினும் இது தொடர்பான பல விடயங்களில் அரசாங்கம் ஆக குறைந்த தராதரத்தை பூர்த்தி செய்யவில்லை.
ஆட்கடத்தல் தொடர்பான குறைந்தளவு சம்பவங்கள் குறித்தே அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. கடத்தல்காரர்களுக்கான தண்டனைகள் கடுமையாக காணப்படவில்லை. இது கடத்தல்காரர்களை பொறுப்பு கூற வைப்பதற்கான முயற்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பு குறித்து அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே நேரம் கடத்தலுக்கு உடந்தையாக உள்ள அதிகாரிகளை பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்துவது குறித்து இலங்கை அரசாங்கம் அக்கறையை வெளிப்படுத்தவில்லை அல்லது பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. சிறுவர்களை பாலியல் நோக்கத்திற்காக கடத்திய சந்தேக நபர்களை கூட பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்த முடியாத விரும்பாத நிலையில் அரசாங்கம் காணப்படுகிறது எனவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேங்காய் சிரட்டைகளை ஏற்றுமதி செய்வதன் மூலம் வருடத்திற்கு $300 மில்லியன் வருமானமாக நாட்டிற்கு கிடைக்கப்பெறுவதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் ரொசான் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து தேங்காய் சிரட்டைகளில் கறி உற்பத்தி செய்யப்பட்டு கார்பனாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தேங்காய் சிரட்டைகள் பெரும்பாலும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆக்டிவேட் கார்பன் உற்பத்திக்காக வாங்கப்படும் 1 கிலோ தேங்காய் மட்டை 36 ரூபாய்க்கு வாங்கப்படுகிறது. வெளிநாட்டு சந்தைகளில் தேங்காய் சிரட்டைக்கு அதிக கிராக்கி நிலவுவதால் தேங்காய் சிரட்டைகளை அழிக்காமல் அவற்றை வருமானமாக பயன்படுத்த முடியும் எனவும் தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் இந்நாட்டில் வருடாந்தம் தேங்காய் உற்பத்தியானது 3 மில்லியன் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு என்று ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என்பதற்கான காரணங்களை விளக்குமாறு இந்தியாவின் தீர்ப்பாயம் ஒன்று விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு அறிவித்தல் ஒன்றை அனுப்பியுள்ளது. டெல்லி மேல் நீதிமன்றில் இயங்கும் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் சட்ட தீர்ப்பாயம் கடந்த 14ஆம் திகதி இந்த அறிவித்தலை அனுப்பியுள்ளது. கடந்த மே மாதம் இந்தியா விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடையை 5 ஆண்டுகளுக்கு நீடித்திருந்தது. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கம் இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் சர்வதேச அளவில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் செயற்பாடுகள் தொடர்வதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டிருந்த குறிப்பொன்றில் சுட்டிக்காட்டியிருந்தது. மேலும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் சர்வதேச செயற்பாடுகள் இன்னும் இந்தியாவின் இறையாண்மையை பாதிக்கும் வகையிலேயே அமைந்திருப்பதாக இந்திய மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தீர்ப்பாயத்தில் விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே விடுதலை புலிகள் இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு அல்லவென்று அறிவிக்குமாறு இந்த தீர்ப்பாயத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவ்வாறு அறிவிக்க வேண்டியதற்கான காரணங்களை விடுதலை புலிகளிடமே இந்த தீர்ப்பாயம் கோரியுள்ளது. இதற்காக விடுதலை புலிகளுக்கு 30 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்ப்பாயத்தின் அடுத்த அமர்வு ஜூலை மாதம் 23ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் விடுதலை புலிகள் இயக்கம் சட்டத்தரணி ஊடாக தமது விளக்கத்தையோ அல்லது ஆட்சேபனையோ பதிவு செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற இலங்கை கடற்படையைச் சேர்ந்த சிப்பாய் ஒருவர் படகில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த கடற்படை சிப்பாய் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் கடற்படை பேச்சாளர் அதனை மறுத்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டதாகவும் அதன்போது படகில் தடுமாறி அவர் விழுந்து ஆபத்தான நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய இந்திய இழுவை படகை கைப்பற்ற முற்பட்ட போது இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்தமை துன்பியல் சம்பவம் என யாழ் மாவட்ட கடற்றொழில் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன தலைவர் ஸ்ரீ கந்தவேல் புனித பிரகாஷ் தெரிவித்தார். யாழ் மாவட்ட கடற்றொழில் கூட்டுறவு சமாசத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வடமராட்சி கடற்பகுதியில் நடந்த துன்பியல் சம்பவம் ஒன்று அறிந்துள்ளோம். அதனிலே துன்பியல் சம்பவத்தில் அங்கே உயிரிழந்த எமது கடற்படை வீரருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலோடு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக we round up.
தனிப்பட்ட லாபத்திற்காக வாகன இறக்குமதி முறைமையை முன்னெடுக்கும் முயற்சிகளை காணக்கூடியதாக உள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சில தரப்பினரால் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுதல் மற்றும் சில அமைச்சுகளுக்கு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுவதன் காரணமாக தங்களுக்கு கடும் அநீதி இழைக்கப்படுவதாக அந்த சங்கத்தின் செயலாளர் அரோஷ ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்த வாய்ப்புள்ள போதிலும் அத்தகைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு மேலும் 150 மில்லியன் டாலர்களை நிதி உதவியாக வழங்க உலக வங்கியின் நிறைவேற்ற பணிப்பாளர் சபை இணங்கியுள்ளது. இலங்கையின் ஆரம்ப சுகாதார சேவையின் மேம்பாட்டிற்காக அந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் பாரிஸ் ஹடாட் சர்வோஸ், இலங்கையின் சுகாதாரத்துறை திறன் சிறப்பாக உள்ள போதிலும் வளரும் சுகாதார சவால்களுக்கு தயாராகும் வகையில் சக்திமயப்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிதியுதவியின் மூலம் மக்களை மையப்படுத்தியதும் உடன் செயலாற்றக்கூடியதுமான சுகாதார சேவையின் முன்னோக்கிய நகர்வை உறுதி செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவை 2500 ரூபாவினால் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு இந்த வாரம் முதல் அமலுக்கு வரும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
இன்னும் 14 ஆண்டுகளில், அதாவது ஜூலை 12, 2038 அன்று ஒரு பெரிய கோள் ஒன்று பூமியை தாக்கக்கூடும் என நாசா நிறுவனம் தெரிவித்துள்ளது. பூமி அருகில் அவ்வப்போது கடந்து செல்லும் கோள்கள் மற்றும் அவற்றின் பாதைகளை கணினி மூலம் ஆய்வு செய்ததில் பூமிக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பெரிய கோள் ஒன்று 2038ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி பூமியை நோக்கி வரும் என்றும் அது பூமியில் மோதும் சதவிகிதம் 72% என்றும் நாசா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த கோள் பூமியை தாக்குவதாக இருந்தால் அதை அழிக்க அல்லது அதன் பாதையை மாற்றுவதற்கான திட்டங்களை வகுப்பதன் முக்கியத்துவத்தை அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது.
குற்றம் நடந்தது என்ன? நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன் அடிப்படையில் இணையதளம் ஊடாக சட்டவிரோதமான முறையில் நிதி கொடுக்கல் வாங்கல்களை நடத்தியதாக கூறப்படும் 2 நிலையங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு 30 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்றிரவு நீர்கொழும்பு பகுதியில் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் சீனா, பிலிப்பைன்ஸ், மாலைத்தீவு, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளும் அடங்குவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். Facebook உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் ஊடாக இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் 5000 ரூபாய் முதலீடு செய்தால் 3000 ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று கூறி அதிக அளவில் பணம் வசூலித்து இவர்கள் மோசடியில் ஈடுபட்டதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். சுற்றி வளைக்கப்பட்ட 2 வீடுகளிலும் இருந்து பெருமளவிலான தொடர்பாடல் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கையில் தங்கியிருக்கும் இந்த குழுவினர் ஏனைய நாடுகளுக்கும் இந்த மோசடி திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குறித்த வெளிநாட்டவர்கள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மங்கள தெஹிதனிய குறிப்பிட்டுள்ளார். இந்த நபர்கள் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளதாகவும் இதேபோன்று மற்றொரு இடத்தில் சோதனை நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் நிறுத்தாது சென்றமையால் துப்பாக்கிச் சூடு நடத்தி பல லட்சம் ரூபாய் பெறுமதியான மரங்களை கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது வாகனத்தை கைவிட்டு மரங்களை கடத்திச் சென்றவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். குறித்த வாகனத்தை கைப்பற்றிய போலீசார் அதிலிருந்து சுமார் 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரங்களை மீட்டுள்ளனர்.
யால தேசிய பூங்காவில் மிக நுட்பமாக பயிரிடப்பட்ட 2 கஞ்சா பயிர் செய்கைகளை காவல்துறையினர் ட்ரோன் கேமரா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை விசேட அதிரடிப்படையின் உடவளவ முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது சுமார் 35 பர்ச்சஸ் மற்றும் 25 பர்ச்சஸ் பரப்பளவிலான காணியில் கஞ்சா பயிரிடப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர்.
இலங்கையின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
விக்கிலீக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜூலியன் அசாங்கே இங்கிலாந்து சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான், ஈராக் போன்ற நாடுகளில் அமெரிக்கா நடத்திய போர் குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், ஊழல் தொடர்பான ரகசிய ஆவணங்களை ஹேக் செய்து ஜூலியன் அசாங்கே விக்கிலீக்ஸ் இணையதளத்தில் வெளியிட்டார். இந்த சம்பவம் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஜூலியன் அசாங்சேவை தேடும் குற்றவாளியாக அமெரிக்கா அறிவித்தது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா கொடுத்த நெருக்கடிகளின் காரணமாக இங்கிலாந்தில் உள்ள ஈக்குவடோர் தூதரகத்தில் தஞ்சமடைந்த அசாங்கே கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் லண்டனில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டார். உளவு குற்றச்சாட்டை எதிர்கொண்டுள்ள ஜூலியன் அசாங்சேவை அமெரிக்காவிற்கு கொண்டு வரும் சட்ட நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசு ஆரம்பித்தது. இதையடுத்து ஜூலியன் அசாங்சேவை அமெரிக்காவிற்கு நாடு கடத்தும்படி இங்கிலாந்து அரசு 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் உத்தரவிட்டது. அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்படுவதை எதிர்த்து அசாங்சே இங்கிலாந்து நீதிமன்றில் முறையீடு செய்தார். இந்த வழக்கு விசாரணை இங்கிலாந்து நீதிமன்றில் நடைபெற்று வந்த நிலையில் இங்கிலாந்து சிறையிலிருந்து ஜூலியன் அசாங்கே இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க ராணுவ ரகசிய ஆவணங்களை விக்கிலீக்ஸில் வெளியிட்ட குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜூலியன் அசாங்கே தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக அமெரிக்காவில் முன்னிலையாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார்.
தெற்கு காசாவின் ரஃபா நகரில் இடம்பெற்று வரும் தீவிர மோதல்கள் கிட்டத்தட்ட முடிவை எட்டியிருப்பதாகவும், ஆனால் அது போர் முடிவுக்கு வந்ததாக அர்த்தமில்லை என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார்.
ஹமாஸ் அமைப்பை அதிகாரத்தில் இருந்து முழுமையாக வெளியேற்றும் வரை போரை தொடர்வதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். இதில் ஹிஸ்புல்லாவுடனான பரஸ்பர மோதல் தீவிரமடைந்திருக்கும் சூழலில் லெபனானுடனான எல்லை பகுதியில் விரைவில் துருப்புகளை நிலைநிறுத்தப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இஸ்ரேலிய தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், முடிவில் இரண்டு விடயங்களை செய்ய வேண்டியுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படையால் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் இராணுவமயமற்ற நிலையை மேற்கொள்ள வேண்டியிருப்பதோடு சிவில் நிர்வாகம் ஒன்றை நிறுவ வேண்டியுள்ளது. பிராந்தியத்தில் உள்ள குறிப்பிட்ட நாடுகளின் ஆதரவு மற்றும் நிர்வாகத்துடன் அதனை செய்ய முடியும் என்று நான் நம்புகிறேன். முன்னோக்கி செல்வதற்கு சரியான வழி இது என்று நான் நம்புகிறேன். பாலஸ்தீன நாடு ஒன்றை நிறுவுவதற்கு நான் தயாரில்லை. பாலஸ்தீன அதிகார சபையிடம் கையளிக்க நான் தயாரில்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். பிரதான வலதுசாரி தொலைக்காட்சி ஒன்றுக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நெதன்யாகு பேட்டியளித்திருந்தார். அக்டோபர் 7 காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் நெதன்யாகு அளித்த முதல் தொலைக்காட்சி நேர்காணலாக இது இருந்தது. காசா பகுதியில் தீவிர நிலை முடிவுக்கு வந்த பின் பாதுகாப்பு நோக்கத்திற்காக சில படையினரை வடக்கில் இஸ்ரேல் மீண்டும் நிலைநிறுத்த உள்ளது என்று நெதன்யாகு குறிப்பிட்டார். லெபனான் எல்லையில் ஹிஸ்புல்லா அமைப்புடன் முழு அளவில் போர் வெடிக்கும் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேயே நெதன்யாகு இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.